சிரியா நாட்டில் 2011ஆம் ஆண்டிலிருந்து அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி பசார் அல் ஆசாத்துக்கு எதிராக கிளர்ச்சிகள் தொடர ஆரம்பித்தன. பல்வேறு நெருக்கடியான சூழ்நிலைகளில் சிரியா நாட்டு முஸ்லிம்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். இந்த பஷார் அல் ஆசாத் ஆட்சிக்கு எதிராக பல குழுக்கள் திரளவும் ஆரம்பித்தன. ஆனால் ஆசாத்தினுடைய கொடுங்கோலான ஆட்சிக்கு அமெரிக்கா மற்றும் ரஷ்யா உறுதுணையாக இருந்தது. ஆசாத்துடைய ஆட்சியில் குறிப்பாக சுன்னத்து வல் ஜமாத்தை சார்ந்த முஸ்லிம்கள் பல்வேறு அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டிருந்தார்கள். பல சுன்னத்து வல் ஜமாத் முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் கொலையும் செய்யப்பட்டார்கள். சுன்னத்து வல் ஜமாத் முஸ்லிம்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே சென்றன. ஆனால் இப்பொழுது அடக்குமுறை ஆட்சிக்கு எதிரான இஸ்லாமிய குழு தஹ்ரீர் அல் சாம் என்கின்ற குழு சிரியாவினுடைய முக்கால்வாசி பகுதிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் கொண்டு வந்திருக்கிறது. தற்பொழுது சிரியாவினுடைய தலைநகரம் டமஸ்கஸ் நகரை கைப்பற்றி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இந்த இஸ்லாமிய குழுவை முழு மனதார ஆதரித்து தக்பீர் முழக்கங்களை எழுப்பிய வண்ணம் வருகிறார்கள். அங்கு கைது செய்யப்பட்டிருந்த முஸ்லிம்களின் சிறைச்சாலைக்கு சென்று அவர்களை விடுதலையும் செய்திருக்கிறார்கள். அடக்குமுறை ஆட்சி வெளியேறக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று தஹ்ரீர் அல் ஜாம் குழுவினுடைய தலைவர் அபு முஹம்மது அல் ஜவுலானி வெளிப்படையான அறிவிப்பை ஒன்றை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார். விட்டார் என்று எதிர்க்கட்சிகள் பகிரங்கமாக தெரிவித்து விட்டன. ஆனால் இன்னும் அந்த கொடுங்கோலன் வெளியேறவில்லை என்று ஒரு பகுதியினர் பேசிய வண்ணம் இருக்கிறார்கள். சுதந்திரமாக கைப்பற்றப்பட்ட பகுதியில் உள்ள முஸ்லிம்கள் தங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைத்து விட்டது என்று அல்லாவை புகழ்ந்து வீடுகளில் இருந்து தக்பீர் முழங்கி வருகிறார்கள் என்கின்ற காணொளிகள் அதிகமாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட வண்ணம் இருக்கிறது.